வணக்கம் மேஷ ராசி அன்பர்களே, இந்த வாரம் உங்களுக்கு பண வசதி நல்லபடியாக அமையக்கூடிய வாரமாக அமைகிறது. செலவுகளும் கட்டுக்குள் இருக்கும். குடும்பத்திலே மகிழ்ச்சியான சூழ்நிலை காணக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையும். உடல் ஆரோக்கியம் குறிப்பாக மேம்படும். பிள்ளைகள் அல்லது பெண்களின் திருமண விஷயத்திலே நீங்கள் இந்த வாரத்திலே ஈடுபடாமல் இருப்பது நல்லது. ஏன்னா உங்களுடைய ராசிக்காரத்திலிருந்து 5ஆம் இடத்துக்கு நமக்கு சந்திரனான பிரவேசம் செய்யக்கூடிய காரியங்களிலே 5, 6, 7 அப்படின்னு பார்க்கும்போது அந்த காலங்களெல்லாம் உங்களுக்கு சரியான சூட்டபிள் விஷயம் கிடைக்காதனால இந்த வாரத்தின் பிற்பகுதியிலே கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடும் ஏற்படக்கூடும் என்பதனாலும் இந்த வாரம் கொஞ்சம் இந்த திருமண விஷயங்களை பேசாமல் இருப்பது நல்லது. வேலைக்கு செல்லும் அன்பர்களுக்கு அலுவலகத்திலே பணி சுமை கொஞ்சம் அதிகரிக்கும். உடல் அசதியும் மனதிலே சோர்வும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. வியாபாரத்திலே இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு விற்பனையும் லாபமும் ஓரளவுக்கு இருக்கும். எதிர்பார்த்து ஏமாறாமல் என்ன இருக்கோ அது போதும் அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். கடையை விரிவுபடுத்துறதுக்கான எண்ணம் இருந்தால் அதுக்கான காரியங்களெல்லாம் இந்த வாரத்தில் செய்யலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களுக்கு பிரச்சனை எதுவும் இல்லாத வாரம்னே சொல்லலாம். ஆனாலும் மனதிலே சோர்வு, ஒரு அசதி அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். கொஞ்சம் உறவுக்காரங்களோட கருத்து வேறுபாடுகள் எல்லாம் இருக்கும். அதனால் பேசும்போது கொஞ்சம் கரெக்டாக பேசிடுங்க. ஏன்னா உங்களுடைய ராசியில 2ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனாலே நான் தான் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்துடும். அந்த எண்ணத்தினால் வரக்கூடியதும் உங்கள் ராசிநாதன் 3ஆம் இடத்துல இருக்கும் பிடிவாதம் அப்படிங்கிற எண்ணம் இருக்கிறதுனாலையும் இந்த கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிட்டீங்கன்னா போதும். மற்றபடி இந்த வாரத்திலே உங்களுக்கு நல்ல வாரமாக அமைந்துவிடும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இந்த வாரத்தில் இருக்கிறது. இந்த வாரத்தின் அதிர்ஷ்ட எண்ணாக 4, 5 என்ற எண்ணை உபயோகப்படுத்துவதும் வாழ்க்கையிலே அனைத்து விதமான வெற்றிகளை தருவதற்கு வெற்றியையே உருவாக்கி கொண்டு வந்து தருவார் அப்படின்னு சொல்றது காளி, துர்க்கை அப்படின்னு சொல்லுவோம். இவர்களை வழிபடுவது உங்களுக்கு சால சிறந்தது. அதனால் இந்த வாரம் துர்க்கையை வழிபடும் போது உங்களுக்கு அனைத்து விதமான சங்கடங்களும் நீங்கி நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.